சினிமா இண்டஸ்ட்ரியில் Divorce அப்படின்றது நிறையவே நடந்துகிட்டு இருக்குது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஏஆர் ரஹ்மானும் சாய்ரா பானு அவர்களும் அவங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக விவாகரத்து செய்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருந்தது. இந்த நியூஸ் பற்றி ஏஆர் ரஹ்மான் அவங்களுடைய தரப்புலேருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. மேரேஜ் லைஃப் 30 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம். வாழ்க்கையில் நிறைய எதிர்பாராத முடிவுகளாக இருக்குது. உடஞ்சிருக்கிற இதயத்தோட கணத்தை கடவுளுடைய அரியாசனை கூட சரி பண்ண முடியாது. நாங்கள் ஒன்று சேரலைனாலும் அதுக்கான அர்த்தத்தை தேடுறோம். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எங்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய பசங்களும் எங்களுடைய ப்ரைவசியை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், ரொம்பவே நன்றினும் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மான் சாய்ரா பானுடைய டிவோர்ஸ்க்கான ரீசன் என்ன அப்படின்றத நிறைய யூடியூப் சேனல்ஸ் அண்ட் மீடியா எல்லாருமே ஃபேக்கான அவதூறுகளை பரப்பிட்டு வந்தாங்க. இந்த அவதூறுகளுக்கெல்லாம் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறதா அவருடைய தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மானுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் கூட ஒர்க் பண்ணும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை நடக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது 2 நாளில் நார்மல் ஆகிரும். எனக்கு தெரிஞ்சு யாராவது 10 பேர் ஏஆர் ரஹ்மானை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா அதில் சில பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி தான் சாய்ரா பானுவும் தனக்கு தெரிஞ்சவங்கள தன்னுடைய கணவர் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இந்த வாய்ப்பு மறுக்கப்படும் போது ஒரு மனைவிக்கு கோபம் வரதானே செய்யும். கணவர் நம்மளை கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற ஏக்கம் சாய்ரா பானுக்கும் இருக்கும். பாப்புலராக சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. சாய்ரா பானுக்கு இருக்கிற கோவம் இயல்பு தானே. இந்த விவாகரத்து விஷயத்தில் ஏஆர் ரஹ்மானுடைய ஒழுக்கத்தை பற்றி பலரும் தப்பான கருத்துக்களை பரப்பிட்டு வராங்க. அவங்க ஒர்க் பண்ணுற பொண்ணோட தொடர்பு படுத்தி பேசுவதை பார்க்கும்போது கோவமும் சிரிப்பும் தான் வருது. நான் அவர் கூட 15 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவங்க ரொம்பவே நேர்மையானவங்க. ஏஆர் ரஹ்மானுடைய ஒழுக்கத்தை பார்த்து நிறைய பேர் திருந்தி இருக்கிறோம். ஸ்டூடியோக்கு வரும்போது யாரும் போதையில் இருக்கக்கூடாதுன்னு கூட நினைப்பாங்க. டிசிப்ளின் ரொம்பவே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. வேலை செஞ்சதுக்கப்புறம் கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் கூட ஆன்மீக புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுவாங்க. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால தான் இவங்க 2 பேருக்குள்ள சண்டை ஸ்டார்ட் ஆகியிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த செய்தியுமே முற்றிலும் வதந்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. சாய்ரா பானு அவசரமாக முடிவு எடுத்துட்டாங்களோன்னு தோணுது. இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகிறாங்கன்னு தெரியலன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மானை பிரிந்தது எதனாலன்ற விளக்கத்தை சாய்ரா பானு கொடுத்துருக்குறாங்க. கடந்த 2 மாசமாக என்னுடைய உடல்நலக்குறைவு ரொம்பவே சரியில்லாமல் இருக்குது. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் நான் பாம்பேயில் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னோட இந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய பணிகள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த முடிவையே எடுத்திருக்கிறேன். எங்களோட இந்த பிரிவு பற்றி யாருமே தரக்குறைவாக கீழ்த்தரமான கருத்துக்களெல்லாம் பரப்ப வேண்டாம்.
AR Rahman இந்த வேர்ல்டுலேயே தலை சிறந்த மனிதர். எங்கள் ரெண்டு பேருக்குமே தற்காலிகமாக ஒரு இடைவெளி தேவைப்பட்டதுனால பிரிஞ்சிருக்கிறோம். எதையும் நாங்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. என்னோட உடல்நிலையில் முன்னேற்றம் வந்ததும் நான் சென்னைக்கு திரும்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நியூஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஒரு சில மீடியாக்கள் தான் தப்பான கருத்துக்களை பரவிட்டு வரவங்களுக்கு சாய்ரா பானு அவர்கள் இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடியும் கொடுத்துருக்குறாங்க.